வணக்கம் நண்பர்களே. தேர்தல் ஆணையம் ஒரு சுதந்திரமான அமைப்பு, ஜனநாயக அமைப்பு. ஜனநாயக நாட்டில் சட்டத்தின் ஆட்சி நடக்கக்கூடிய நாட்டில் இந்திய தேர்தல் ஆணையம் என்பது சுதந்திரமாக தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடிய, எந்த ஒரு அரசு இயந்திரங்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய, அதாவது சட்டத்தை மீறினால் கட்டுப்படுத்தக்கூடிய வலிமை பெற்ற ஒரு அமைப்பாக நாம் எல்லாரும் உணர்கிறோம். இது எப்போது இப்படி உணர ஆரம்பித்தோம் என்றால், TN Seshan என்ற அதிகாரி, அவர் இப்போது உயிருடன் இல்லை, TN Seshan என்ற அதிகாரி தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்ட பிறகுதான் அந்த அதிகார வரம்பு என்ன என்பதையெல்லாம் பொதுமக்கள் உணர ஆரம்பித்தார்கள். தேர்தல் ஆணையத்தின் அதிகார வரம்பு என்ன, என்னென்ன அதிகாரங்கள் இருக்கிறது, யார் யாரை கட்டுப்படுத்த, சட்டப்படி கட்டுப்படுத்தலாம் என்பது போன்ற விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுத்தவரே TN Seshan தான். அப்படிப்பட்ட தேர்தல் ஆணையத்தை நரசிம்மராவ் ஆட்சி காலத்தில் என்ன செய்தார்கள்? தேர்தல் ஆணையத்திற்கு, தலைமை தேர்தல் ஆணையம், இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு கூடுதலாக 2 தலைவர்களை நியமித்தார்கள், டைரக்டர்ஸை. ஸோ அவங்க வந்ததுக்கப்புறம் இந்த அதிகாரம் பகிர்ந்து கொள்ளப்படும் என்று நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் நினைத்தது 2004 வரை நடக்கவில்லை. எத்தனை பேர் கூட இருந்தாலும் அவருடைய அதிகாரத்தை யாரை கட்டுப்படுத்த வேண்டுமோ, யாருக்கு அவர்கள் சிம்ம சொப்பனமாக இருக்க வேண்டுமோ அதெல்லாம் இருந்தார்கள். அது TN Seshan ஐயா காலத்துக்கு அப்புறம் தான் அப்படி நடந்ததுன்னு சொல்லலாம். இப்போ 2026 தமிழக சட்டசபை தேர்தல் வரவிருக்கிறது, தேர்தல் வரவிருக்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையம் தயாராக இருக்கிறதா? இதுதான் நம்மளுடைய கேள்வி. இதை பற்றிய சிறிய விளக்கமான ஒரு வீடியோ தான் இது. சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, இது டெல்லி மாநிலத்துக்கான தேர்தல் நடந்தது இல்லையா, அதுலேருந்து நம்ம தேர்தல் ஆணையத்துடைய பார்வை எப்படி செயல்பட்டதுங்கிறத பார்க்கலாம். தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் ஜனவரி 7ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ணிச்சு. அப்போவே பத்திரிகையாளர்லாம் என்ன கேட்டிருக்காங்க, ஐயா பட்ஜெட் காலமாச்சு, இப்போது டெல்லி தேர்தல் நடைபெறுவது, தேர்தல் அட்டவணை நீங்கள் வெளியிட்டிருக்கீங்க, ஆனால் தேர்தல் களத்தை தங்களுக்கு சாதகமாக மாற்றுவதற்கு பட்ஜெட்டை பாஜக பயன்படுத்தி கொள்ளாதா அப்படின்னு பத்திரிகையாளருடைய கேள்விக்கு, மத்திய பட்ஜெட்டில் டெல்லிக்கு என்று சிறப்பாக இதை அறிவிக்கக்கூடாது, தேர்தல் போட்டியின் சமநிலையை பாதிப்பது போல ஆளும் கட்சி நடந்து கொள்ளாது அப்படின்னு ஒரு செய்தியை கொடுக்குறார். யார்? தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார். அப்படி இப்போ பிப்ரவரி 2ஆம் தேதி பாருங்க, அந்த பட்ஜெட் தாக்கல் பண்ண நாள் அன்னைக்கு வந்து டெல்லிக்குன்னு நடுத்தர வர்க்கத்துக்கான வருமான வரி சலுகை பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட மறுநாள் டெல்லி பிப்ரவரி 2ஆம் தேதி நாட்டின் வரலாற்றிலேயே நடுத்தர வர்க்க மக்களுக்கு சாதகமாக போடப்பட்ட பட்ஜெட் இதுதான் சொல்கிறாங்க. சரி, இதுக்கும் டெல்லி தேர்தலுக்கு என்ன சம்பந்தம்? இது பொதுவாக நாட்டில் உள்ள எல்லாத்துக்கும் சொல்கிறதானே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அடுத்த நாள் டெல்லி நாளிதழில் முதல் பக்க விளம்பரம் பாஜக கொடுத்ததை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். என்ன, பட்ஜெட்டில் டெல்லி மக்களுக்கு மோடி அரசு வழங்கிய பரிசுகள் அப்படின்னு அதில் ஒரு பட்டியலே இருக்குது. இது ஒரு சம்பவம் மட்டுமல்ல. டெல்லி சட்டமன்ற தேர்தல் நடத்தப்பட்ட காலம் முழுக்க இந்திய தேர்தல் ஆணையம் நடந்து கொண்ட விதம் கடந்த 10 ஆண்டுகளாக டெல்லி ஆண்ட ஆம் ஆத்மி அரசுக்கு டெல்லி துணைநிலை ஆளுநர் கொடுத்த குடைச்சல்களுக்கு இணையாக தேர்தல் ஆணையமும் குடைச்சல் கொடுத்தது. வாக்காளர் பட்டியல் மோசடி நடந்திருப்பதாக ஆம் ஆத்மி எழுப்பிய குற்றச்சாட்டை அது வேணால் கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்டதாக இருக்கலாம். ஆனால் அதற்கு தேர்தல் ஆணையம் தெளிவாக பதிலளிக்கவில்லை, நேர்மையாகவும் நடவடிக்கை எடுக்கலை. இது ஒன்று. அடுத்து டெல்லியில் இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த பஞ்சாப் முதல்வர் இல்லத்தில் தேர்தல் ஆணையம் நடத்திய சோதனை. பஞ்சாப் முதல்வர் டெல்லியில் இருக்க அவருடைய வீட்டில் கிட்டத்தட்ட அமலாக்கத்துறை சிபிஐ நடத்தும் சோதனை போல தான் இருந்திருக்கு தேர்தல் ஆணையம் நடத்தினது. ஏன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகார வரம்புக்கும் வருமான வரி அலுவலகம் என்ஃபோர்ஸ்மெண்ட் அமலாக்கத்துறை சோதனைக்கும் வித்தியாசம் இருக்குது. தேர்தல் பிரச்சாரம் தரம் இழந்தது போல் பல காலம், அது தரம் இழந்து போய் பல காலம் ஆயிடுச்சு. ஆனால் ஆம் ஆத்மி கட்சியினரும் இப்படித்தான் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. என்ன அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்கிறாரு, டெல்லி மக்கள் பயன்படுத்தக்கூடிய யமுனா நதியை ஹரியானா முதல்வர் வந்து விஷம் கலக்கிறார் அப்படின்னு. அதெல்லாம் ஒரு தரமான விமர்சனம் இல்லை. உடனே அவருக்கு நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்டு கெஜ்ரிவாலுடைய பிரச்சாரத்தை முடக்குதலே அவ்வளோ முனைப்பாக இருந்திருக்காங்க. உடனே அவருக்கு நோட்டீஸ்னால் அவர் இல்லைன்னு சொல்லுவார், நீ பொய்யா சொல்லியிருக்கேன்னு சொல்லி ஒரு மேலே சார்ஜ். இது போன மோசமான குற்றச்சாட்டுகளையும் அவதூறுகளையும் பாஜகவினர் பலர் எழுப்பியிருக்காங்க. அப்போ உள்ளூர் தலைவர்களில் ஆரம்பித்து யூபி உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், பிரதமர் மோடி வரை இப்படி தான் பிரச்சார மேடைகளில் பேசியிருக்காங்க, பிரச்சாரம் பண்ணுறதே. ஸோ அவர்கள் தேர்தல் ஆணையம் எதையுமே சொல்லலை. தேர்தல் ஆணையம் தான் அரசியல் சட்டம் உருவாக்கப்பட்ட அம்பையர் அப்படிங்கிறத மறந்து ஒரு அணியினுடைய பிளேயர் மாதிரியே மாறினாங்கன்றதான் அந்த தேர்தல், அதாவது அரசியல் விமர்சகர்களுடைய பேச்சாக இருக்குது. தேர்தல் ஆணையம் இப்படி ஒரு கேலிக்கூத்து அமைப்பு ஆகிவிட்டது. இதை மிகுந்த வேதனையுடன் சொல்கிறாங்க. என்னென்னா, இந்த ஆணையத்தின் மீது பெரிய மதிப்பு வைத்திருந்தது, அதன் அதிகாரங்கள் மற்றும் செயல்பாடுகளை மரியாதையுடன் போற்றியவர்களெல்லாம் இப்போது அந்த மதிப்பை இழந்து விட்டார்கள். அவர்களே அதை வெறுத்துட்டாங்க. உலகின் பல நாடுகள் தேர்தல் ஆணையர்களை கூட்டி இந்தியாவில் மாநாடு நடத்திய போது, இந்தியாவில் மாநாடு நடத்துச்சு உலகின் பல நாடுகளுடைய தேர்தல் ஆணையர்கள். நம் தேர்தல் ஆணையத்தின் அழைப்பின் பேரில் அங்கு சென்று இந்தியாவின் தேர்தல் ஜனநாயகம் நிகழ்த்திய சாதனைகளை குறித்து உரையாற்றியவர்கள் சொன்னது தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது. இப்போது அமைதி காப்பது அரசியல் சட்டத்தின் மூலம் நிறுவப்பட்ட அந்த அமைப்பின் புனிதத்தை காக்க தவறியதாகிவிடும் அப்படிங்கிறனால அந்த இது பண்ணுறவங்களாம் இப்போது ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. இந்த மாதம் ராஜீவ்குமார் இந்திய தேர்தல் ஆணையர் வந்து ஓய்வு பெறுகிறார். அதன் பின் புதிய தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையரை நியமிப்பதில் கடினமான 2 வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எப்படி? ஒருவேளை உச்சநீதிமன்றம் இதில் தலையிட்டு நேர்மையான முறையில் தேர்வு நடப்பதை உறுதி செய்தால் குறைந்தபட்சம் நம்பகத்தன்மை, நடுநிலை, வெளிப்படையான முறையில் ஒருவர் தேர்வு செய்யப்படலாம், அல்லது இப்போது இருக்கும் பாரபட்சமான நடைமுறை தொடரலாம். அது நம் அண்டை நாட்டில் ஒவ்வொரு தேர்தல் முடிவும் சர்ச்சைக்குள்ளாது போன்ற சூழல் தான் இங்கேயும் ஏற்படுத்தும்.
அரசியல் விமர்சகருடைய கருத்து. ஒரு காலத்தில் பெரிதும் போற்றப்பட்ட இந்திய அதான் ஏற்கனவே நான் சொன்னது, தேர்தல் ஆணையம் மதிப்பிழந்து போனதற்கு இப்போ இருக்கிற ராஜீவ்குமார் மட்டும் காரணம் இல்லை. நீண்ட காலமாக கொஞ்சம் கொஞ்சமாக சிதைந்து கொண்டிருக்கும் அதனுடைய ஜனநாயக போக்கு, அதன் பெருமை கடைசியாகவும் மோசமாகவும் சிதைத்தவர் தான் இப்போ இருக்கிறவர் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. இதில் உண்மை இருக்கலாம், உண்மை இல்லாமல் இருக்கலாம். 90களில் டெயின்சேஷன் பண்ண உடனே அவர் பண்ணதை வந்து அவர் தன்னுடைய அதிகார வரம்பை காட்டினார். தேர்தல் ஆணையருடைய அதிகார வரம்பு என்ன என்பதை காட்டினார். ஆனால் அது ஒருபொழுதும் நன்மை பயக்கவில்லை. திடீரென்று அதிரடியாக செயல்படுவது என்பது ஒருபோதும் யாருக்கும் நன்மை தராது. அந்த மாதிரி அனுமதி தராமல் செய்யப்பட்டதுதான், அனுமதியோடு நடத்தப்பட்ட அது ஒரு கேலி கூத்து போல தான் ஆச்சு. டிஎன் சேஷனை வந்து இதில் உதாரணமாக எடுத்துக்க முடியாது. அவர் வந்து திடீர்னு இந்த இதில் சொல்லுவாங்க, வெண்கல கடுப்புல யானை புகுந்தது மாதிரி, யானை புகுந்துச்சுன்னா என்ன ஆகும், அந்த மாதிரி சலசலப்பு தான் ஏற்படுத்தினார். சீர்திருத்தம் எதுவும் ஏற்படுத்தியது போல் தெரியவில்லை. ஒன்று. இரண்டாவதாக 2018 டிசம்பரில் சுனில் அரோரா தலைமை தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டார் 2018. அதன் பிறகு தேர்தல் ஆணையம் தனது சுயேட்சை அதிகாரத்தையும் நடுநிலையும் மொத்தமாக இழந்துட்டுன்னு தான் சொல்கிறாங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் நடந்த இரண்டு முக்கியமான சம்பவங்கள் தான் அதில் குறிப்பிட்றாங்க. என்ன, தேர்தல் ஆணையர்கள் ஒருவராக இருந்த அசோக் லவாசா தான் பதவியேற்ற 2 ஆண்டுகளில் ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார். 2019 நாடாளுமன்ற தேர்தலின் போது மோடி அமித்ஷா பிரச்சாரங்களில் பேசியதில் தவறில்லை அப்படின்னு தலைமை தேர்தல் ஆணையரும் இன்னொரு ஆணையரும் எடுத்த முடிவை அவர் எதிர்த்திருக்காரு. ஆனால் அதன் பின்னர் அவருடைய மனைவிக்கு வருமான வரி ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கு. சில மாதங்களில் அசோக் லவாசா ராஜினாமா செய்துவிட்டு ஆசியன் டெவலப்மெண்ட் பேங்க், ஆசிய வளர்ச்சி வங்கியில் துணைத் தலைவராக பணியாற்ற போயிட்டார் அப்படிங்கிறது ஒரு செய்தி. அப்போது இதே போல் 2024 நாடாளுமன்ற தேர்தல் முன்பாக எதிர்குரல் எழுப்பிய அருண் கோயல் என்ற தேர்தல் ஆணையரும் திடீரென ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார். இதற்கு பிறகு குரோஷியா நாட்டுக்கு தூதராக அவர் குரோஷியா நாட்டுக்கு தூதராக அதன் பின் தேர்தல் ஆணையத்தில் எதிர்குரல் எழுவதே இல்லை. யார் இப்போ? ராஜீவ்குமார். இவர் தான் இருண்ட வரலாறுன்னு ஒரு அரசியல் பார்வைகளுடைய கருத்து. அசாம் மாநிலத்தில் நாடாளுமன்ற சட்டமன்ற தொகுதியில் மறுவரை செய்ததை அங்கும் ஆளும் பாஜக கேட்டபடி அவர்களுக்கு சாதகமாக செய்து கொடுத்திருக்கிறார். இதுதான் இவர் மேல் வைக்கப்படும் மிகப்பெரிய குற்றச்சாட்டு. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் குஜராத்தின் சூரத் நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். இப்படி நடப்பது வரலாற்றிலே இல்லாத விஷயம். எத்தனை சதவீத வாக்குகள் பதிவாயின என்பதை கூட வெளிப்படையாக அறிவிக்காமல் தாமதம் செய்தது, பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் வித்தியாசம் இருப்பதாக இருந்த குற்றச்சாட்டு ஆகியவையெல்லாம் தேர்தல் ஆணையத்தின் நம்பகத்தன்மை மீது விழுந்த ஒரு அழிக்க முடியாத கரையாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதன் உச்சமாக தேர்தல் ஆணையங்களை ஆவணங்களை பொது வெளியில் வெளிப்படையாக பகிர்வது தொடர்பான விதிகளும் இப்போ திருத்தப்பட்டிருக்கு. இப்போ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் மத்திய அரசுக்கு அமைத்த கமிட்டியிடம் இந்தியா முழுக்க நாடாளுமன்ற தேர்தலுடன் இணைத்து அனைத்து மாநிலங்களுக்கும் சட்டமன்ற தேர்தல் நடத்த நாங்கள் தயார் அப்படின்னு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு. ஆனால் அதன் பின் சமீபத்தில் நடந்த 4 மாநில தேர்தலை கூட ஒன்றாக அவர்களால் நடத்த முடியவில்லை. நல்லா பாருங்கள், இந்தியா முழுக்க ஒன்றா நடத்துகிறேன்றாங்க, ஆனால் அவங்களால ஒரு 4 மாநிலத்துக்கு வருது, அதை கூட ஒரே நேரத்தில் நடத்த முடியல. என்ன காரணம்? அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இதற்கு உள்கட்டமைப்பெல்லாம் நிறைய பிரச்சனை இருக்குது, அப்படி எளிதாக நடத்த முடியாது அப்படிங்கிறதுக்கு. ஸோ ராஜீவ்குமாரின் காலத்தில் தேர்தல் அட்டவணையை பாஜக பிரச்சார வசதிகளுக்கு ஏற்பதான் திட்டமிடப்பட்டிருக்குன்னு குற்றச்சாட்டு. இப்போ எதிர்கட்சிகள் தேர்தல் முடிவுகள் குறித்து அதிகம் சந்தேகம் கிளப்பியதும் ஏற்க மறுத்ததும் இவர் காலகட்டத்தில். யார்? ராஜீவ்குமார் இப்போ இருக்கிறவர். எதிர்ப்பு தெரிவிக்கும் எதிர்கட்சி பிரமுகர்களை தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பி மிரட்டுவதும் இந்த காலத்திலாம் நடக்குது. அப்போது லொங்கிட் CSDS அந்த ஒரு ஆய்வு ஒன்று, ராஜீவ்குமார் காலத்தில் தான் தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகளில் மக்கள் அதிகம் நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு தேர்தல். சரி, தேர்தல் ஆணையர் செல்லரித்து போயிட்டா அவ்வளோ அந்த அளவுக்கு மோசம்னு சொல்ல முடியாது அப்படின்னாலும், விளாடிமிர் புட்டின் காலத்து ரஷ்யாவின் தேர்தல் ஆணையர் விளாடிமிர் சுரோவ், அங்குள்ள சுரோவ் அப்படிங்கிறவர் அங்கே அத்தனை எதிர்க்கட்சி வேட்பாளர்களையும் தகுதி நீக்கம் செய்து தேர்தலில் போட்டியிட முடியாது தடுத்திருக்கார். எங்கள் சோவியத் யூனியனில். பாகிஸ்தானில் வாக்கு எண்ணியில் பாதி நிறுத்தப்பட்டு முடிவே மாற்றப்பட்டது. அந்த அளவுக்கு இந்தியா மோசமாகவில்லை அப்படின்னு ஆறுதல் கொள்வது விமர்சகர்கள் சொல்கிறாங்க. பட் அது சரியானு தெரியாது. இன்னொரு ராஜீவ்குமார் நம் ஜனநாயகம் தாங்காது, இவ்வளோதான் அவங்களுடைய இது. இப்போ தேர்தல் ஆணையர்களை சுதந்திரமான முறையில் தேர்வு செய்ய வேண்டும் என்ற உச்சநீதிமன்றம் கூறியதை இப்போது கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆனால் ஆளும் அரசின் பிரதிநிதிகள் அதிகம் இருக்கும் ஒரு கமிட்டி மூலம் அவர்களை இப்போது தேர்வு செய்கிறது. இதை உச்சநீதிமன்றம் அனுமதிக்கிறதா என்பதை பொறுத்தே நம் தேசத்தின் ஜனநாயகத்தின் எதிர்காலம் தீர்மானிக்கப்படும் சொல்கிறாங்க. அப்போ தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் வருது, அதனால தான் இது முக்கியத்துவம்னா, ஆம், இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் என்ன சொல்கிறதோ அதை தான் மாநில தலைமை கேட்கும். அப்போ இதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது. ஆரோக்கியமான ஜனநாயகத்திற்கு இது ஒரு முக்கியமான தேர்தல் ஜனநாயகம், தேர்தல் ஆணையம் ஒரு ஜனநாயகத்தை வகுக்க வேண்டும், பாதுகாத்து நிற்க வேண்டும், வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும். இந்த ஜனநாயகத்தை காப்பதில் இன்னும் சற்று கவனம் செலுத்த வேண்டும். இவை தான் நம்மளுடைய நோக்கங்கள். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.